அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. எல்லாருமே பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு அப்படி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஏப்ரல் மாதத்தின் 4ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 21ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் இது பார்த்திங்கன்னா வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படின்னே சொல்லலாம். நம்ம சேனலில் ரெகுலராக சொல்லிகிட்டே இருக்கேன். மார்ச் 30ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் நமக்கு வசந்த நவராத்திரி இருக்குது. இந்த வசந்த நவராத்திரி 9 நாட்களும் அனைத்து தெய்வங்களும் கொலுவில் இருக்கிறதுனால நம்ம என்ன கேட்டாலும் அதை கட்டாயம் வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் 3 நாட்கள் வீதம், அம்பிகைக்கு முதல் 3 நாட்கள், மகாலட்சுமி தாயாருக்கு அடுத்த 3 நாட்கள், சரஸ்வதி தாயாருக்கு அடுத்த 3 நாட்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? இது நிறைய பேர்த்துக்கு வந்து மனப்பாடமே ஆயிருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. அதுலேயும் வசந்த நவராத்திரியில் 3 நாட்கள் மகாலட்சுமி தாயாருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதில் கரெக்டாக அந்த 3வது நாள் அப்படின்னு பார்க்குறது நாளைக்கு தான். அதாவது புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாட்களுமே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள். கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த நிறைவு நாளாக அந்த அன்னைக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இத்தனை சிறப்பும் நாளைய நாளில் வந்து இருக்குது. இது கூடவே ஏஞ்சல் டே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது தேவதை நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேதியிலையும் மாதத்துலேயும் ஒரே நம்பர் வந்து இருக்கணும். அதாவது ஒரே நம்பர் 2 முறையோ அல்லது 3 முறையோ அதுக்கு மேற்பட்ட முறையோ நம்ம தொடர்ந்து பார்க்குறோம் அப்படிங்கும்போது அதை வந்து angel day, magical day, miracle day அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த நாளில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி பிரபஞ்சமானது நமக்கு கட்டாயம் கொடுத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது நாளைக்கு ஏப்ரல் மாதத்தின் 4ஆம் தேதி, அப்போ அங்கே ஒரு 4 அப்படிங்கிற நம்பர் வந்து கிடச்சிருக்குது. அடுத்ததாக ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறதும் 4வது மாதம், அப்போ 4 4 அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த சிறப்பான சேர்க்கை கொண்ட மேலும் மகாலட்சுமி தாயாரின் வழிபாட்டிற்கு உரிய இந்த நாளில் நம்ம குளிக்க தண்ணீர் பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அடிக்கடி ரெகுலராக டெய்லியுமே நைட் இவங்க அதை போட்டு குளி இதை போட்டு குளின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறாங்கன்னு சொல்லி யாருமே வந்து தவறாக நினைக்காதீங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே ஆடி ஓடி அதிக விலை கொடுத்து வாங்குற பொருளை வாங்க சொல்லியோ இல்லை அதை தான் நீங்கள் இதுக்கு பயன்படுத்தணும்னு கம்பல் பண்ணியோ எந்த வீடியோக்களுமே நான் சொல்கிறது கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையே எந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தினா பணம் வந்து வசியமாகும் அப்படிங்கிறது குறித்து தான் நான் சொல்ல போகிறேன். ஜஸ்ட்டு எப்படியும் வந்து நாளைக்கு நீங்கள் குளிக்க தான் போகிறீங்க. அதுவும் வெள்ளிக்கிழமைனா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே குளிக்கும் பழக்கம் நிறைய பெண்களுக்கு வந்து உண்டு. அந்த குளியல் முறையில் இப்போ நான் சொல்கிற ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ் இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கான நல்ல பலன் வந்து கிடச்சிருமே. அதனால தான் நான் வந்துட்டு சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம தப்பாக நினைக்காம உங்கள் வாழ்க்கையின் நல்லதுக்காக சொல்கிறேன், இந்த குளியல் முறையை அவசியம் வந்து நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த தண்ணியில் நம்ம என்ன பொருள் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குளிக்கிற தண்ணீர் சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, முதல்ல ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி காலை நேரமாக இருந்தாலும் சரி மாலை நேரமாக இருந்தாலும் சரி, இந்த இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஏன்னா நான் சொன்ன அத்தனை விதமான சேர்க்கையும் நாளை இரவு 12 மணி வரைக்குமே நமக்கு இருக்குது. அதனால் ஆல்ரெடி குளித்ததுக்கப்புறம் தான் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாலும் அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு குளிக்கலாம், அல்லது முகம் கை காலாவது கழுவிக்கலாம். அடுத்து இதை பெண்கள் பீரியட்ஸ் டைமில் பயன்படுத்தலாமான்னு கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம், எந்த தவறுமே கிடையாது. அதே போல் ஆண்கள் இதை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னா இதில் சுக்கிரனை வசியம் செய்யக்கூடிய முறை குறித்து தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் சுக்கிர வசியம் ஏற்பட்டுச்சு அப்படின்னாவே நல்ல ஒரு ஆடம்பரமான செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கையை வந்து நம்மளால் வாழ முடியும். தேவையான எல்லாமே வந்துட்டு நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த தண்ணியில் போட வேண்டிய பொருள் என்ன, என்ன மெத்தடு அப்படின்னு வந்து பார்த்தலாம். வீட்டில் தயிர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த தயிர் தான் நமக்கு தேவைப்படுது. இந்த தயிரை ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் அந்த தண்ணீரில் கலந்து, இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா வீனஸ்க்கு உரியது, அதாவது சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து ஃபெகு சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது நிறைய சிம்பிள்ஸ் இருக்குது மணி அட்ராக்ஷனில். இது பார்த்திங்கன்னா ரூனில் ஃபெகு அப்படிங்கிற டைப்பு. இந்த சிம்பிளை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போ பயன்படுத்தினாலும் நமக்கு அதீத பணவரவை வந்து கொடுத்துரும். இருந்தாலும் கரெக்டாக இந்த வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிரனுக்குரிய நாளில் நம்ம இதை பயன்படுத்தினோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு அதிகமாகவே பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். இப்போ தண்ணியில் வந்துட்டு நீங்கள் தயிர் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த சிம்பலை நீங்கள் தண்ணீரினுடைய மேற்பரப்பில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கணும். போட்டுட்டு இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் உடம்புக்கு குளிக்கிறதோ தலைக்கு குளிக்கிறதையோ வந்துட்டு பண்ணிக்கலாம். தலைக்கு குளிக்க முடியாதவங்க ஒரு 3 சொட்டு தலையில் தெளிச்சுட்டு உடம்புக்கு வந்து குளிச்சுக்கோங்க. இந்த குளியல் முறையை கணவன் மனைவி 2 பேர் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். குழந்தைங்களுக்கு வந்து இதை பண்ணணும்ட்டு அவசியம் கிடையாது. யார் சம்பாதிக்கிறாங்களோ அவங்களாம் பண்ணலாம். இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் பொண்ணு பையன்லாம் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவசியம் வந்து அவங்கள இந்த குளியலை வந்து எடுத்துக்க சொல்லுங்கள். சரி, எங்கள் வீட்டில் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் தயிர் வந்து இல்லை, நாங்கள் வாங்கவும் முடியாத ஒரு சூழ்நிலை. நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. மஞ்சள் தூளை வந்துட்டு போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. இந்த 2 பொருளையும் போட்டுட்டு இதே சிம்பிளை தண்ணியினுடைய மேற்பரப்பில் வரைஞ்சிட்டு நீங்கள் அதே போல் வந்து குளிச்சுக்கோங்க. அடுத்து குளிச்சு முடிச்சதும் உங்களுடைய உடம்பும் மனதும் வந்து சுத்தமாயிரும். அதன் பிறகு நீங்கள் அந்த நிமிஷத்தில் பண்ணாலும் சரி, இல்லை நாளை நாளில் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பண்ணிங்கனாலும் சரி, மறக்காமல் உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது பாருங்கள், இந்த சுக்கரமேட்டு பகுதியில் ஏதாவது கொஞ்சம் வாசனை திரவியம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதாவது நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கிற மாதிரி ஏதோ க்ரீம் வச்சுருந்தீங்கன்னா அந்த க்ரீமோ அல்லது ஏதாவது ரூம் ஃப்ரெஷ்னரோ இல்லை பாடி லோஷனோ ஏதாவது ஒன்று, எது வந்து நல்ல நறுமணம் இருக்குமோ அதை வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது முகத்துக்கு பூசுகிற பவுடர் இருக்குது இல்லையா, அதையாவது வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நல்லா தேய்ச்சி விடுங்க. அதன் பிறகு ரெட் கலர் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்திட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. அதாவது எந்த கேப்பும் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம இப்போ தண்ணியினுடைய மேற்பரப்பில் இந்த ஃபெகு சிம்பல் வரைஞ்சோம் இல்லையா, அதே சிம்பலை இங்கே வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ உங்கள் கணவர் விருப்பப்பட்டாருன்னா அவருடைய கையிலையும் நீங்கள் இந்த சிம்பலை வந்து போட்டு விட்டுறலாம். போட்டு முடித்த கையோட ஒரு நிமிடமாவது கண்களை மூடி உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும், 4 திசைகள்லேருந்து உங்களை பணம் தேடி வர மாதிரியும், உங்களுடைய பர்ஸில், பீரோவில், ஹேண்ட்பேக்லலாம் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், உங்களுக்கு வேறு யாராவது பணம் தர வேண்டியதாக இருக்குது, இன்னும் அவங்க தரலங்கும் போது அவங்களே உங்களை தேடி வந்து கொடுக்குற மாதிரியும் அப்படியே வந்துட்டு கற்பனை பண்ணி பாருங்கள். எப்போதுமே லா ஆஃப் அட்ராக்ஷன் பொறுத்த வரைக்கும் கற்பனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், குளித்து முடித்த உடனேயும் உங்களுக்கு டைம் கிடச்சா எழுதிக்கோங்க. இல்லைன்னா நாளைய நாளில் எப்போ நேரம் கிடச்சாலும் மறக்காமல் நான் இப்போ சொன்ன மாதிரி லைட்டாக வந்து வாசனை திரவியம் அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்துட்டு நீங்கள் இதை வரைஞ்சிக்கோங்க. ஒருவேளை அவசரப்பட்டு முன்னாடியே வரைஞ்சிருந்தீங்கன்னா அதன் பிறகு அதுக்கு மேலே ஏதாவது லைட்டாக வந்து வாசனை திரவியம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நாளைய நாள் முழுக்க இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் அழிஞ்சிருச்சுன்னா திரும்பவும் ஒரு முறை வந்து வரைஞ்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான சுக்கரவசிய குளியலையும் மணி அட்ராக்ஷன் மெத்தடையும் நாளைக்கு நீங்கள் பயன்படுத்தி அபாரமான வளர்ச்சி அடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.